உலகம் யாவையும் தாம் உளவாக்கலும் நிலை பெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையாரவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்றாராகார் இயற்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கு கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் நம்மை அழித்துக் காப்பான். நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே திண்மையும் பாவமும் சிதைந்து தேயுமே ஜன்மமும் மரணமும் இன்றி தீருமே இம்மையே ராமவென்றிரண்டே எழுத்தினால். நாடிய பொருள் கைகூடும் ஞாலமும் புகழுமுண்டாம் வீடியல் வலியதாக்கும் வேரியங்கமலை நோக்கும் நீடிய அரக்கர் சேனை நீருபட்டு அழிய வாகை சூடிய சிலை ராமன் தோள்வழி கூறுவோர்க்கே. தருகை நீண்ட தயரதன் தான் தரும் இருகை வேளத்து ராகவன் தன்கதை திருகை வேளை தரமிசைச் செப்பிடக் குருகை நாதன் குறைகழல் காப்பதே. வான் நின்று இழிந்து வரம்பிகந்த மாபூதத்தின் வைப்பு எங்கும் ஊனும் இரும் உணர்வும் போல் உள்ளும் புறத்தும் உளனென்ப கூனும் சிறிய கோத்தாயும் கொடுமை இழைப்ப கோல் துறந்து காணும் கடலும் கடந்து இமையோர் இடுக்கந்தீர்த்த கழல்வேந்தன் மும்மைசால் உலகுக்கெல்லாம் மூல மந்திரத்தை முற்றும் தம்மையே தமர்க்கு நல்கும் தனிப்பெரும் பதத்தை தாமே. இம்மையே எழுமை நோய்க்கும் அர்ந்துமாம் ராமனென்னும் செம்மைசேர் நாமம் தன்னை கண்களிலே தெரியக் கண்டான். ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகசிரநாம தத்துல்யம் ராமநாம வராணனே ராமநாம வராணன ஓம் நம இதி. எல்லோருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். ஒரு மூன்று நான்கு வாரங்களுக்கு முன்னால் அனுமன் சஞ்சீவி மலையை எடுத்துக்கொண்டு வந்து எல்லோரையும் உயிர்ப்பித்ததோடு நம்முடைய ராமாயண சொற்பொழிவு நிறுத்தப்பட்டது. என்னுடைய குடும்ப சூழ்நிலை காரணமாக மூன்று வாரத்துக்கு முன்னால் பெங்களூ பெங்களூருக்கு என்னுடைய குடும்பத்தை மாற்றிக்கொண்டு இங்கே வந்து ஒரு வீடு பிடித்து கொண்டு என்னுடைய மகள் வீட்டுக்கு பக்கத்தில் செட்டில் ஆகிட்டேன். தொடர்ந்து அலைச்சல் காரணமாகவும் உடல்நிலை காரணமாகவும் கொஞ்சம் இருமல் அதெல்லாம் இருந்ததுனால இரண்டு மூன்று வாரங்களாக தொடர முடியாத சூழ்நிலையை இப்போது தொடர்கிறோம். இன்றைய தேதி இருபத்தஞ்சி ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. இன்றைய தினம் மகாலய அமாவாசையாக இருக்கிறதுனால மறுபடியும் தொடர்ந்து இன்னும் ஒரு ஒரு நான்கைந்து வாரங்களிலே இந்த ராமாயண சொற்பொழிவை முடித்துவிட்டு ஆழ்வார்களை பற்றியும் குரு பரம்பரை பற்றியும் தொடரலாம் என்று ஏற்கனவே திட்டமிட்டபடி இறைவனுடைய அருள் துணை இருந்தால் நம்முடைய ஆச்சாரியார்களை பற்றி, ராமானுஜரை பற்றியும் ஆழ்வார்களை பற்றியும் தொடரலாம்ங்கிறது அடியனுடைய அபிப்பிராயம். போன வாரம் அனுமன் சஞ்சீவி பர்வதத்தை கொண்டு வந்தார். கொண்டு வந்த உடனே எல்லோரும் உயிர் பெற்று எழுந்தனர். இப்போ சொல்லும்போது சொன்னேன், ராவணன் என்ன பண்ணான்னா, எல்லாரும் இறந்து விட்டார்கள், ராமன், லக்ஷ்மணர், ஆஞ்சநேயர் தவிர விபீஷணன் தவிர பாக்கி எல்லாருமே மூர்ச்சையாகி கிடக்கிறார்கள். இந்த காட்சியை சீதைக்கு கொண்டு வந்து காட்டணும்னு நினைத்தான். அப்போ ஒரு மந்திரி ஆலோசனை சொன்னான், ஐயோ இப்படியே கொண்டு வந்து காமிச்சா நம்ம நம்முடைய அரக்கர்கள் நிறைய பேர் செத்து போயிருக்காங்க, அதை பார்த்தா சீதை நம்ம கேவலமாக நினைப்பாளே, அதனால இந்த அரக்கர்கள் பணத்தை எல்லாம் தூக்கி கடலில் வீசி எறிங்கன்னு உத்தரவு கொடுத்தான். அரக்கர்களுடைய பிணங்களெல்லாம் கடலில் தூக்கி எறியப்பட்டது. சீதையிடம் கொண்டு வந்து காட்டினார்கள், இதோ பார், உன்னுடைய ராமனை பார், லக்ஷ்மணனை பார், நான் அப்பவே சொன்னேன்ல, மனிதர்கள் என்னோடு போட்டி போட முடியுமா, நான் எத்தனை வரம் வாங்கினவன் பாத்தியா, இப்போதாவது சம்மதி என்று சொல்லி அதை காட்டிவிட்டு அவளை அசோகவனத்தில் கொண்டு போய் விட்டான். சீதை கடுமையான துயரத்தில் இருந்தா. அப்பொழுது திரிசடை ஆறுதல் சொன்னான், நீ கவலைப்படாத சீதா, நிச்சயமாக உன்னுடைய கணவருக்கோ லக்ஷ்மணருக்கோ எந்த ஆபத்தும் வந்திருக்காதுன்னு என்னுடைய உள் மனசு சொல்கிறது. அதோடு என்னுடைய பெரிய தகப்பனாரானவர் மந்திர வித்தைகளில் ரொம்ப கெட்டிக்காரராக இருக்கிறதுனால இது ஒரு போலியான விஷயந்தான், அதனால் கண்டிப்பாக அவர்கள் இறந்திருக்க வாய்ப்பில்லை என்று ஆறுதல் சொன்னால். இந்த நிலையில் நான் சொன்னது மாதிரி வீடணனை அனுமர் சந்திக்கிறார். இந்த போர்க்கோலத்தை பார்த்த உடனே வீடணன்ட்ட யோசனை கேட்கிறார்கள். வீடணன் சொல்கிறான், சஞ்சீவி பர்வதம் என்று ஒன்று இருக்கிறது, அங்கே போனால் இறந்தவர்களை உயிர்ப்பிக்கக்கூடிய மூலிகை இருக்கிறது, அதை எடுத்துக்கொண்டு வந்தால் இமாலயம் தாண்டி அங்கு சென்றால் சஞ்சீவி பர்வதத்தை எடுத்துக்கொண்டு வந்தால் இவர்களெல்லாம் மோசித்தவர்களெல்லாம் உயிர் பெறுவார்கள் என்று சொன்னவுடன் ஆஞ்சநேயர், நான் ஏற்கனவே சொன்னேன் போன வாரம் சொல்லும்போது, இமயம், ஏமகூடம், நிடதம், மேரு, நீலகிரி இது போன்ற ஒவ்வொரு மலைகளாக தாண்டி சென்று சஞ்சீவி பர்வதத்தை அடைகிறார். சஞ்சீவி பர்வதத்தை அடைந்து சஞ்சீவி பர்வதத்தினுடைய மூலிகை அவருக்கு தெரியாததுனால, எந்த மூலிகை சஞ்சீவி பர்வதத்தில் சஞ்சீவினி மூலிகை என்று தெரியாததுனால அவர் மலையோடு பேர்த்து எடுத்து கொண்டு வருகிறார்.
மலையோடு பேர்த்து எடுத்துக்கொண்டு வரக்கூடிய நேரத்தில் இப்பொழுது ஒரு காட்சி. நாரதர் ஆஞ்சநேயருடைய பெருமையை விளக்குவதற்காக சனீஸ்வரன்ட்ட போய் சொல்கிறார். இதுதான் ஆஞ்சநேயரை பிடிக்கிறதுக்கு சரியான நேரம், நீ போய் ஆஞ்சநேயர்கிட்ட போய் கொஞ்ச நேரம் உட்கார்றேன்னு சொல்லுனார். உடனே ஆஞ்சநேயரிடம் போய் கேட்கிறார், நான் உன்னை இப்போ பிடிக்கலான்னு நினைக்கிறேன், நீ தான் நான் உன்னிடம் கேட்ட பொழுது எப்போ வேண்டுமானால் நீ என்னை பிடித்துக்கொள் என்று உத்தரவு கொடுத்தா, அதனால் இப்போ வந்து பிடிக்கலான்னு நினைக்கிறேன்னார். ஆஞ்சநேயர் சொன்னால், இல்லை நான் அவசரமான வேலையாக போய் கொண்டிருக்கிறேன், இப்போ வேண்டான்னார். இல்லை என்னை ஒரு செகண்டாவது உன்னை நான் பிடிக்கணும்னார். எங்கே உட்காரன்னு கேட்டார். என்னுடைய தலையில் உட்காருன்னார். தலையிலே சனீஸ்வரன் உட்கார சஞ்சீவி பர்வதத்தை தூக்கி தலையில் வச்சார். உடனே சனீஸ்வரன் ஐயோ அம்மான்னு கதறி நான் உன்னை பிடிக்கவே மாட்டேன்னு ஓடிப்போனார். அதோடு விரைவாக பறந்து வந்து சஞ்சீவி பர்வதத்தினுடைய வாடை பெற்ற உடனே எல்லாரும் எழுந்தார்கள். எழுந்தவுடனே ராமனுக்கு ரொம்ப சந்தோஷம். லட்சுமணனை ஆற தழுவி கொண்டான். அப்ப சொன்னார் ராமன், முன்னின் தோன்றினோம் முறையின் நீங்களாது எண்ணின் தோன்றிய துயரின் ஈறு சேர் மண்ணின் தோன்றினோம் முன்னம் மாண்டுலோம் நின்னின் தோன்றினோம் நெறியின் தோன்றினாயினர். அப்பா ஆஞ்சநேயா, நேற்று வரைக்கும் நாங்களெல்லாம் தசரத குமாரர்களாக இருந்தோம். தசரத குமாரர்கள் நேற்று இந்திரஜித் விட்ட பிரம்மாஸ்திரத்தினால் நாங்களெல்லாம் மூர்ச்சையாகி எங்கள் குடும்பமே அழிந்து விட்டது. லட்சுமணன் மூர்ச்சையானதை பார்த்த உடனே எனக்கு மூர்ச்சையாகி நானும் என்னுடைய நினைவிழந்து விட்டேன். நாங்கள் இருவரும் பதினான்கு ஆண்டுகள் முடியப் போகின்றது. தாங்கள் திரும்பாவிட்டால் பரதசத்திற்கணனும் தீயிடை விழுந்து தன்னுடைய உயிரை மாய்த்துக் கொள்வார்கள். ஆகவே சூரிய வம்சத்தினுடைய தசரத குமாரர்கள் அத்தனை பேரும் இறந்து விடுவோம். எங்களுடைய குலத்தை காத்தவன் நீ. அதனால இன்று முதல் நாங்கள் தசரத குமாரர்கள் இல்லை, உன்னுடைய பிள்ளைகள். நீலேருந்து எங்கள் இனிஷியலே மாறிடுச்சுன்னா நாங்கள் டி ராமச்சந்திரன், இனிமேல் ஏ ராமச்சந்திரன்னார். அது மாத்திரம் சொல்ல, இன்று வீகலாது எவரும் எம்மோடு நின்று வாழுமோ நெளிதி நல்கினாய், ஒன்றும் இன்னல் நோய் உருகிலாது நீ என்றும் வாழ்கிறாய் இனிது என் ஏவலால். இப்பொழுது நான் உனக்கு ஒரு வரம் கேட்காமல் கொடுக்கிறேன். நீ இன்று முதல் சிரஞ்சீவியாக எந்த வகையான நோய்க்கும் ஆட்படாமல் எந்த வகையான துன்பத்தும் உன்னை நெருங்காமல் நீ நெடிது வாழ்வாய் என்று ஆசீர்வாதம். ஏற்கனவே தாயார் முதல்ல சிரஞ்சீவின்னு அவருக்கு ஆசீர்வாதம் பண்ணார். எப்ப துன் என்னுடைய துன்பத்தை நீக்கிய நீ இந்த உலகத்தில் நீ இருந்து கொண்டு எல்லோருடைய துன்பத்தையும் களைவாய் என்று ஆசீர்வாதம் பண்ணார். அதனால தான் ஆஞ்சநேயருக்கு ஒரு சிறப்பு என்னென்னா, இன்றைக்கும் ஏன் சனிக்கிழமை அனுமார் சன்னதி முன்னால் கூட்டம் இருக்குன்னா, அனைவருடைய துன்பத்தையும் நீக்கக்கூடிய ஆற்றல் ஆஞ்சநேயருக்கு உண்டு. நான் ஆஞ்சநேயர் சன்னதியில் கைங்கரியம் பண்ணும்போது நான் சொல்லுவேன், அவங்க முன்னால் வந்து ஆஞ்சநேயரை பிரார்த்தனை பண்ணுறவங்களுக்கு சொல்லுவேன், பகவான் ராமருடைய கஷ்டத்தை தீர்த்தவர், தாயார் சீதையுடைய துன்பத்தை தீர்த்தவர். அப்படிப்பட்டவருக்கு நம்முடைய துன்பம் என்பது ஒரு தூசி. அதனால் நம்ம போய் அவற்றை முறையிடவே வேண்டியதில்லை. அவர் முன்னால் நின்னாவே மனசை அவர்கிட்ட ஒப்படைத்து ஒன்றும் செலவு பண்ண வேண்டாம், தேங்காய் வேண்டாம், பழம் வேண்டாம், எதுவும் வேண்டாம், ராம் ராம்னு அவர் முன்னால் அந்த ராமநாமத்தை உச்சரித்தாவே மனசு குளிர்ந்து ராமநாமத்தை சொல்பவர்கள் யாரும் கஷ்டப்பட ஆஞ்சநேயர் விட மாட்டார். இது சத்தியமான வாக்கு. கம்பன் ஆரம்பிக்கும் போது சொன்னால், நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே, திண்மையும் பாவமும் சிதைந்து தேயுமே, ஜென்மமும் மரணமும் இன்றி தீருமே, இம்மையே ராமவென்று இரண்டே எழுத்தினாள். இந்த ராமாங்கிற ரெண்டு எழுத்தை சொன்னாவே இது அத்தனையும் கிடைச்சிடும். அப்போ நன்மையும் செல்வமும் நாளும் நல்கும். நம்ம நம்ம குடும்பத்தில் நன்மைகள் தினமும் கிடைக்கும், செல்வமும் தினமும் பெருகும், திண்மையும் பாவமும் சிதைந்து தேயும். நாம் தெரியாமல் செய்த தீமைகளும் அறியாமல் செய்த பாவங்களும் சிதைந்து தேயும். அடுத்தது நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே, திண்மையும் பாவமும் சிதைந்து தேன்மே, ஜென்மமும் மரணமும் இன்றி தீருமே. அடுத்த பிறவிங்கிறது ராமநாமத்தை யார் உச்சரிக்கிறாங்களோ, மனசார உச்சரிக்கிறார்களோ அவர்களுக்கு அடுத்த பிறவி கிடையாது, ஜென்மம் கிடையாது, மரணமும் கிடையாது. மரணம் கிடையாதுன்னா என்ன அர்த்தம்னா மரண பயம் கிடையாதுன்னு அர்த்தம். ராமநாமத்தை யார் சொல்லி கொண்டிருக்கிறார்களோ அவருக்கு மரண பயம் கிடையாது. அதனால தான் மகாத்மா காந்தியை பற்றி சொல்லும்போது மகாத்மா காந்தி சுடப்பட்ட உடனே ஐயோ அப்பான்னு கத்தலை, ஹே ராம் அப்படின்ட்டு உயிரை விட்டாருன்னு சொன்னாங்க. ஏன்னா அந்த ராமநாமத்தை உச்சரிக்கிறவங்களுக்கு மரண பயம்ங்கிறது வராது, மரண வலியோ மரண பயமோ இருக்காது. அதான் அதைத்தான் கம்பன் சொல்கிறான், ஜென்மமும் மரணமும் இன்றி தீருமே, இம்மையே ராமவன் ரெண்டை எழுத்தினான். இந்த பிறவிலேயே கிடைச்சிடும் நமக்கு. இது இவ்வளோ எப்போ கிடைக்கும்னா நம்ம செய்யக்கூடிய தர்ம காரியங்களுடைய பலன் அடுத்த ஜென்மத்தில் கிடைக்குங்கிறது நம்ம சாஸ்திரம். ஆனால் ராமாங்கிற நாமத்தினுடைய பலன் மாத்திரம் இந்த ஜென்மத்திலே அனுபவிச்சிடுவாங்களாம். அதுக்கு அடுத்த ஜென்மம் போஸ்ட்போன்மெண்ட்டே கிடையாது. அப்படி கம்பன் சொல்கிறான். அப்படிப்பட்ட ராமநாமத்தினால பலனடைந்த ஆஞ்சநேயர் பின்னால் பார்ப்போம், ராமருக்கும் ஆஞ்சநேயருக்கும் யுத்தம் வரும். அந்த யுத்தத்தில் ராமரே ஆஞ்சநேயர் ஜெயிப்பார். எதனாலனா ராமநாமத்தினால. ராமநாமத்தினுடைய சக்தி ராமருக்கு தெரியாது, ஆஞ்சநேயருக்கு தெரியும்.
அதனால் அந்த ராமநாம அதை சொல்லும்போது இப்போ இன்றைக்கும் சிரஞ்சீவியாக இமயமலையில் ஆஞ்சநேயர் ராமநாம ஜபம் பண்ணி கொண்டிருக்கார். இப்போ சமீபத்தில் நான் பார்த்த காட்சியை கூட சொன்ன, ஒரு வெள்ளைக்காரனுக்கு காட்சி கொடுத்து பண்ணார். வீர சிவாஜிக்காக வந்து வீர சிவாஜிக்காக சண்டையிட்ட காரமும் வரும் பின்னால் நம்முடைய சரித்திரத்தில் உள்ள நிகழ்வு. இப்படி ஆஞ்சநேயர் ஒவ்வொரு காலத்திலும் ஒவ்வொரு நேரத்திலும் யார் யாரெல்லாம் பக்தர்களுக்கு, ராம பக்தர்களுக்கு துன்பம் ஏற்படுகிறதோ, அல்லல் ஏற்படுகிறதோ, மனசு கவலை ஏற்படுகிறதோ, அதையெல்லாம் தீர்த்து வைப்பதற்கு ஆஞ்சநேயர் தத்ரூபமாக, அருவமாக இல்லை உருவமாகவே காட்சி கொடுத்து பண்ணியிருக்காருங்கிறது. சந்திரா கொஞ்சம் அதை அக சந்திரா கொஞ்சம் நான் அக இது என்ன கரம், இதுவும் ரெக்கார்ட் ஆகுது. அதனால ராமநாமத்தை உச்சரிக்கிறவர்களுக்கு ஆஞ்சநேயரானவர் நேரடியாகவும் மறைமுகமாகவும் உருவமாகவும் அருவமாக இருந்து அருள் புரிகிறார். இது என்னுடைய வாழ்க்கையில் கூட பல முறை தத்ரூபமாக பார்த்திருக்கிறேன். பலருக்கு பல வகையில் அவரவர்களுக்கு த அவரவருடைய தகுதி ஏற்ப பகவானுடைய அனுகிரகம் கிடைத்திருக்கிறது. இப்போ இந்த வாரத்துக்குடைய தொடர்புக்கு வருகிறேன். போன வாரம் இந்த நிகழ்வோடு நிறுத்தியிருந்த சூழ்நிலையில் இப்போ ராவணனுடைய அவைக்கு இந்த செய்தி போகிறது. என்ன போகிறது என்றால், இப்படி எல்லோரும் இறந்து விட்டார்கள் என்று இந்திரஜித்தை கொண்டாடிய ராவணனுக்கு செய்தி போகிறது, இறந்த அத்தனை பேரும் உயிர்ப்பித்து விட்டார்கள். ஆஞ்சநேயரானவர் சஞ்சீவி பர்வதத்தை கொண்டு வந்து எல்லோரும் உயிர்ப்பித்து விட்டார் என்ற செய்தி கேட்டவுடனே உடனே அவசரமாக ஆலோசனை ஏற்படுகிறது. மந்திராலோசனை கூட்டத்தை கூட்டுகிறார். மைந்தனும் மற்றோரும் மகாதலன் முதலோராய தந்திர தலைமையோரும் முதியரும் தழுவத்தக்க பந்தியர் எவரும் வந்து மருங்குறப் படர்ந்தார் பட்ட அந்தரம் முழுதும் தானே அனையர்க்கும் அறியச் சொன்னான். இப்போ இந்த தகவல் தூதுவர்கள் மூலமாக நம்முடைய வீரர்களெல்லாம் பலர் இறந்து விட்டார்கள். மகாராஜா, உங்களுடைய உத்தரப்படி எல்லாரையும் கடலில் போட்டு விட்டதனால் அவர்கள் பிழைக்கவில்லை. ஆனால் வானரர்கள் அத்தனை பேரும் உயிர்ப்பித்து விட்டார், உயிர் உயிரடைந்து விட்டார்கள். ராமலட்சுமணனும் உயிரடைந்து விட்டார். இதுக்கு காரணம் என்னன்னா, நம்ம விபீஷண சக்கரவர்த்தி தான். விபீஷணர் தான் ஆஞ்சநேயருக்கு இந்த ஒரு யுக்தியை சொல்லி மருத்துவமனையை கொண்டு வந்து சஞ்சீவி பருவத்து மூலம் எல்லாம் உயிர் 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 பெற்று விட்டார்கள் என்று சொன்னார்கள். இப்போ என்ன பண்ணுறது அடுத்ததுன்னு ஆலோசனை கேட்கிறார்.